கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க vaibhav suryavanshi பண்ணியிருக்காரு. வெறும் 13 வயசு தான் இவருக்கு ஆகுது. ஆனால் இவர் இன்னைக்கு வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நம்ம இந்தியாவை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த செமிஃபைனல் மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச்சில் ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சரி, ஸ்ரீலங்காவோட பேட்டிங் வேற லெவலில் வந்து இருக்கும், இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சண்முகநாதனும் லாக்வினும் தான் ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ விளாண்டனால தான் இன்னைக்கு ஸ்ரீலங்கா கொஞ்சமாவது வந்து கரை சேர்ந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து 47வது ஓவருக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. சரி, 47வது ஓவர் வரைக்கும் விளாண்டுருக்காங்களே, கொஞ்சம் அதிகமான ஸ்கோர் அடிச்சிருப்பாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. இல்லவே இல்லைங்க. T20யோட ரொம்ப மோசமாக வெறும் 173 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை தான் இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்கா கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம இந்தியன் cricket டீம் இருந்துக்கிட்டு 174 ரன்னை சேஸ் பண்ணுறதெல்லாம் எங்களுக்கு ஜுஜூபி மேட்சுமா. இப்போ இதை நாங்கள் ஓடிஐ மேட்ச் நினச்சி விளையாட மாட்டோம், நாங்கள் T20 match நினச்சி தான் வந்து விளையாடுவோம். நாங்கள் எப்படி அதிரடியாக விளையாடுறோம் பாருங்கன்னு நம்ம இந்தியா ஸ்டார்டிங்லேருந்து வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டோங்க. ஆயுஷ் மாட்ரையும் வைபவ் சூரியவம்சியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டோம். இதனால இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 90 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. எங்கே இவங்களே ரொம்ப அழகாக மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க ஒரு கட்டத்தில் ஆயுஷ் மேட்ரி வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆயுஷ் மேட்ரி அவுட் ஆனால் என்னப்பா, நான் இருக்கேன்ல அப்படின்னு vaibhav suryavanshi ருத்ரா தாண்ட ஆட தொடங்கிட்டாருங்க. மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி வெறும் 36 பாலுக்கு 67 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இன்னைக்கு மட்டும் மனுஷன் 5 6 6 4ன்னு சொல்லி இவ்வளவு ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு. இவர் விளாண்டதை பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவரே கடைசி வரைக்கும் நின்று ஈஸியாக மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு, ஓடிஐ மேட்சை T20 மாதிரி நினச்சி முடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் சூரியவம்சி அவுட் ஆயிட்டாரு. சூரியவம்சி அவுட் ஆனால் என்னப்பா, பின்னாடி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன்ஸும் நல்லா அதிரடியாக வந்து விளாண்டு இந்த மேட்சை 22வது ஓவர்லேயே நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளாக 7 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்ச்சில் நம்ம ஸ்ரீலங்காவை வீழ்த்தினது மூலமாக நம்ம அண்டர் 19 ஆசியா கப்புக்கு கெத்தாக வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து போயிட்டோம். ஃபைனலில் வந்து அடுத்து பங்களாதேஷ் கூட தான் வந்து மோத போகிறோம் அப்படி வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து செமிஃபைனல் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அந்த வகையில் பார்க்கும்போது ஃபைனலில் நம்ம இந்தியா வந்து பங்களாதேஷ் கூட தாங்க வந்து மோத போகிறாங்க. நம்ம இந்தியா வந்து ஃபைனல்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கப்பை தட்டி தூக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. இப்போ வைபவ் சூரியவம்சியோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ராஜஸ்தான் அப்படியே ஒரே குதூகலமாக இருப்பாங்க. ஏன்னா 13 வயசு பையனை 1.1 கோடி கொடுத்து எடுத்திருந்தாங்க.
அப்போவே இந்த ஒரு விஷயம் பெரிய பேசு பொருளாச்சு. என்னப்பா சின்ன பையனை போய் இம்புட்டு காசு கொடுத்து எடுத்திருக்காங்கன்னு நிறைய பேர் ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ராஜஸ்தான் என்ன ஒரு மைண்டில் இருப்பாங்க, நாங்கள் வச்ச குறி தப்பவே தப்பாதுப்பா, பார்த்தீங்களா அந்த சின்ன பையன் என்னெல்லாம் பண்ணுறான்னு கெத்தா சொல்கிற மாதிரி தான் சூரியவம்சியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கு. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயும் அவர் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.